பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா, தீராத காதல் நீயே செல்லம்மா செல்லம்மா, உன் மடியில் மயங்கி கிடந்து என் மனதை தொலைக்கிறேன், உன் விரல்கள் பிடித்து நடந்து என் துயரம் துறக்கிறேன். கண்ணம்மா கண்ணம்மா, என் வாழ்வின் அர்த்தம் நீ அம்மா.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் தோழி, உங்கள் அன்பை வரவேற்கும் IRK family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி டே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே. சண்டேனாலே வந்து எல்லாருக்குமே வந்து ஃபன் டே தான், ரெஸ்ட் டே நிறைய சொல்லலாம். இன்றைக்கி வந்து என்ஜாய் பண்ணாதவங்கெல்லாம் இன்றைக்கி தான் என்ஜாய் பண்ணுவாங்க. முக்கியமாக வந்து வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். எனக்கும் அப்படி தான். எனக்கு வந்து வாரத்தில் 7 நாளில் ரொம்ப பிடிச்ச நாள் வந்து என்ன நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சண்டே தான். இந்த சண்டேனா என்ன, ஏன் எனக்கு வந்து அது ஸ்பெஷல் டே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு அந்த ஒரு நாள் மட்டும்தான் ரெஸ்ட் அப்படின்றது ஒரு நாள் இருக்கும். வாரத்தில் 6 நாள் வேலை செஞ்சு சனிக்கிழமை வரைக்கும் நைட்டு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு அந்த ஒரு நாள் மட்டும்தான். முக்கியமாக வந்து லேடிஸுக்கு வந்து அந்த ஒரு நாள் வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஸ்பெஷல்னு சொல்கிறத விட எப்படி சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, வாரம் ஃபுல்லாக நம்ம அடுத்து அடுத்து தொடங்குற வாரத்துக்கு வந்து தேவையான எல்லா வேலையும் வந்து அந்த ஒரு நாள் மட்டும்தான் செஞ்சு வச்சுக்க முடியும். நானும் அப்படி தான். ஞாயிற்றுக்கிழமை என்ன தான் கம்பெனியில் வேலை இருந்தாலும் நான் போகவே மாட்டேன். கம்பெனியை இழுத்தே மூடுறோம் வாமா அப்படின்னு கூப்பிட்டா கூட நான் அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போக மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு நாள் மட்டும்தான் எனக்கு டைம் ஃபுல்லாக வந்து வீட்டு வேலை செய்கிறது, நம்ம மாவாட்டுறது, எக்ஸட்ரா எக்ஸட்ரா வேலை எல்லாமே வந்து இந்த சண்டே மட்டும்தான் நான் என்னால் ஃப்ரீயாக பண்ண முடியும். உங்களுக்கு சண்டே வந்து எப்படி போகும் அப்படின்றதையும் நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். சண்டே வந்து நார்மலாக ஜென்ஸுக்கு வந்து என்னென்னா அவங்க நல்லா வெளியில் விளையாட போகிறது, என்ஜாய் பண்ணுறது தான். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் லேடிஸுக்கு வந்து நிறைய வேலை இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அன்னைக்கு கறி நாள் வேறையாக இருக்குங்களா. முக்கியமாக திருப்பூரில் வந்து ரொம்ப ஸ்பெஷல். வாரத்தில் எல்லா நாளும் வேலை செஞ்சுட்டு அந்த ஒரு நாள் மட்டும்தான் வந்து கறியெல்லாம் எடுத்து நல்லா சாப்பிட்டுட்டு சாயந்தரம் வரைக்கும் நல்லா தூங்கிட்டு சாயந்தரமானா வந்து சந்தைக்கு எல்லாருமே போக ஆரம்பிப்பாங்க. திருப்பூர் லைஃப் வந்து அப்படி தான். நான் வந்து திருப்பூர் லைஃப் அப்படி தான் எனக்கு போயிட்டுருக்கு. உங்களுக்கு நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்களா, சிட்டியில் இருக்கீங்களா, வேறு ஏதாவது மாநிலத்தில் இருக்கீங்களா, வேறு ஏதாவது கிராமத்தில் இருந்தால் உங்களுக்கு வந்து அந்த சண்டே எப்படி வந்து ஸ்பெஷல் அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்மளுடைய IRK family tools of life சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் வந்து டெய்லியும் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து வீடியோக்குள்ளே என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி லாகில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி என்னுடைய ட்ராவல் லாக்ஸ் தான் வந்து இன்றைக்கி ஸ்பெஷல். அதாவது வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக திருப்பதிக்கு போயிருந்தோம் இல்லையா, அங்கே போய் நான் ஒரு சில வீடியோஸ் எல்லாம் வந்து எடுத்திருக்கேன். திருப்பதிக்கு போன ஸ்பெஷல் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை வருஷமும் வந்து நாங்கள் சாமியை பார்க்குறதுக்கு போனோம்னா போயிட்டு சாமியை மட்டும் பார்த்துட்டு திரும்பி எப்படா வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு டயர்டாகி வந்துடுவோம். பட் இந்த 2025 வந்து ரொம்ப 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 ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போகக்கூடிய சூழ்நிலை வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது. லீவு டைமாக இருந்தது. சொல்லப்போனால் பொங்கல் டைம் தான். நார்மலாகவே வந்து திருப்பூரில் பொங்கலுக்கு வந்து கம்பெனியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் லீவ் விட்டுருவாங்க. பட் அங்கே வேலை செய்கிற எல்லோரும் எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா 10-15 நாள் லீவ் எடுத்துக்குவாங்க. அதனால் இந்த டைம் வந்து எங்களுக்கு திருப்பதிக்கு போகிறதுக்கு டைம் வந்து நிறைய இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த டைம் போய் திருப்பதியில் நிறைய என்ஜாய் பண்ணேன். அங்கே பார்க்கக்கூடாத இடத்தெல்லாம் பார்த்துட்டு வந்தேன். அதோடைய கிளிப்பிங்கெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நான் போடுறேன். பார்க்குறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் திருப்பதிக்கு போயிருக்கீங்கன்னா அங்கே என்னென்ன இடமெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்றதை கமெண்டில் கீழே சொல்லுங்கள். நான் போன இடத்தையும் நீங்கள் பாருங்கள். போயிருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். திருப்பதிக்கு வந்து நான் இந்த டைம் வந்து போய் ஒரு 5 டேஸ் மேக்ஸிமம் 6 டேஸ் ஆயிடுச்சு. ஏன் இத்தனை நாள் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணாங்க வந்து டைம் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போகிற டைம் வந்து பார்த்திங்கன்னா சொர்க்கவாசல் வந்து திறக்கிறதா இருந்தது. 2025 போன மாதம் தை மார்கழி மாதம் போயிருந்தவங்க எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். சொர்க்கவாசல் திறக்கிற நாள்ன்றதுனால திருப்பதியில் வந்து நிறைய ரூல்ஸ் போட்டிருந்தாங்க. அதாவது நார்மலாக போனாவே வந்து சாமியை பார்க்குறதுக்கு 3 டேஸ் வந்து நமக்கு ஒரு நோட்டீஸ் மாதிரி கொடுத்துட்றாங்க. இங்கேருந்து வந்து போகிறதுனா நம்ம புக் பண்ணிவிட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணிட்டு போயிருந்தால் தான் நம்ம போன உடனே புக் பண்ணிகிட்டே போயிருந்தாலும் பார்த்தீங்கன்னா அங்கே போய் நிறைய ரூல்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். மேலே போகிறதுக்கே வந்து பெரிய திருமலைக்கு போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 2 டேஸ் ஆயிரும். போனாலுமே அங்கே வெயிட் பண்ணி அங்கே நம்ம வெயிட் பண்ணி தான் சாமியை பார்க்குற மாதிரி இருக்கும். எப்பப்போ அந்த மாதிரி ரூல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சொர்க்கவாசல் திறக்கிற டயத்தில் மட்டும்தான் அந்த மாதிரி ரூல்ஸ் போட்டிருக்காங்க. நாங்கள் போன டைமும் வந்து பார்த்திங்கன்னா சொர்க்கவாசல் திறக்கிறதுனால தான் ரொம்ப ரொம்ப ஆனால் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே போனால் கோயில் வந்து ரொம்ப அலங்காரமெல்லாம் இருக்காது. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரொம்ப அலங்காரம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பூவுலையும் அப்படியே பழங்கள்லையுமே வந்து சூப்பர் டெக்கரேட்டிவாக வச்சுருந்தாங்க.
போனவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வருஷம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும். தரிசனமும் வந்து சூப்பராக இருந்தது. அந்த சொர்க்கவாசலுக்குள்ளே அவங்க செட்டிங் பண்ணியிருக்கிற அந்த இதுக்குள்ளே நடந்து போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு திருப்பதி அந்த சாமியை பற்றி ஒரு சில நாமங்கள் சொல்லுவாங்க. அதை சொல்லிக்கிட்டே போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்பெல்லாம் வந்து ரொம்ப அப்படியே சிலுத்து போய் அப்படியே உண்மையாகவே ஒரு சொர்க்கத்துக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். எனக்கு இருந்துச்சு. போனவங்களுக்கும் எப்படி இருந்துச்சுன்றதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா 2025 நிறைய பேர் போயிருப்பாங்க. இந்த தடவை நிறைய கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், ஏகப்பட்ட கூட்டம் அங்கே. ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. அங்கே போய் நாங்கள் மேலே இந்த 5 டேஸ் சாமியை பார்க்க டைம் ஆனதுனால நாங்கள் வந்து டைம் இருந்ததுனால நாங்கள் நிறைய இடங்களை சுற்றி பார்த்தோம். அதோடைய கிளிப்பிங் தான் இன்றைக்கி ஒரு பார்ட்டாக வீடியோவில் வரும். அப்புறம் வந்து வீட்டில் நார்மலாக நான் என்ன வேலை பார்ப்பேன் அப்படின்றதையும் ஒரு சின்ன கிளிப்பிங்காக போட்டிருக்கேன். உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஆமாம் அப்படியே பெரிய சப்ஸ்கிரைபர்ஸ் இவங்களுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினப்பீங்க. இப்போ தான் வந்து ஒரு 15 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அதில் நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க. அவங்க பேர் வந்து செல்வி. அவங்களுடைய லோகோவில் வந்து பார்த்திங்கன்னா கிரிதரன் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த சிஸ்டர் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய சேனல் வந்து அவங்க பார்த்துட்டு இருந்திருப்பாங்க போல இருக்குது. என்னுடைய சேனல் வந்து இப்போ பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து நேற்று அவங்க எனக்கு ஒரு சூப்பரான ஒரு மோட்டிவேட்டான ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ரொம்ப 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 இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு பெரிய ஆனந்தம் வந்து அளவில்லாத ஆனந்தம்னு சொல்லுவேன். ஏம்மா நீ இவ்வளோ பெரிய யூடியூபரா, ஒரு கமெண்ட் வந்ததுக்கே இவ்வளோ பண்ணுற, அவங்க அவங்க மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறவங்கலாம் வந்து கமெண்டெல்லாம் படிக்கணும்னா நீங்கள்லாம் டைமே இருக்காது அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறவங்க, க்ரோர் கணக்கில் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கிறவங்கள பற்றிலாம் நமக்கு எதுவும் தேவையில்லை. நம்ம வந்து என்ன பண்ணுறோமோ, இப்போது நார்மலாக என்ன மாதிரி இப்போ ஸ்டார்ட் பண்ணுற யூடியூபர்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கமெண்ட் வந்துட்டால் கூட அவங்களுக்கு அப்படியே மனசுக்குள்ளே ஒரு 10,000 பட்டாம்பூச்சிகள் வந்து பறக்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் வந்துட்டால் சந்தோஷமாக இருக்கும். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நானும் அப்படி தான். இப்போ மட்டும் இல்லை, பழைய சேனலில் வந்து அந்த ஒரு வீடியோ வந்து ஒரு 20K views போயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 டேஸ்லேயே, 10 டேஸா சாரி, ஒரு 2 டேஸ் இன்றைக்கி நைட்டு வந்து அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டே மார்னிங்குள்ளே வந்து அது 20K subscribers sorry views வந்து போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரே நாளில் சண்டே தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணேன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் வந்து ஒரே நாளில் 250 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. ரொம்ப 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 சூப்பராக அப்படி ஒரு நாள் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கும் ஒரு 10 லைக் வர்றதுக்கும் ஒரு 50 வியூஸ் எக்ஸ்ட்ரா போயிடுச்சுன்னா அதை பார்க்குறதுக்கும் வந்து இருக்கிற ஆனந்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன யூடியூபர்ஸ்க்கு வந்து அளவில்லாததுன்னு நான் சொல்லுவேன். நீங்களும் இப்போ தான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த பயணம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போது ரொம்ப வளவளன்னு பேசி வீடியோஸ் வந்து இதுலேயே 15 நிமிஷம் போயிடும் போல இருக்குது. அதனால் உங்களுக்கும் போர் அடிக்கக்கூடாது இல்லையா? நீங்கள் வந்து வீடியோவை பார்த்துட்டு அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன கேட்கணும் அப்படின்னு தோணுதோ அதை நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை வந்து நான் அடுத்ததில் வீடியோவில் கொடுக்க முடியுமா அப்படின்றதையும் நான் பார்க்குறேன். வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதவே 10 டைம் சொல்லிட்டோமா நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. வீடியோ வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், பாருங்கள். அடுத்தடுத்து என்ன வீடியோ போடணுன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க நம்ம IRK ஃபேமிலிக்குள்ளே போயிடலாம்.
இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், திருப்பதி பாபநாசத்தில் வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி தான். இங்கே வந்து வெறும் மரங்களாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய அந்த ஒரு 300 வருஷம் 400 வருஷம் இருக்கிற மரங்கள்லாம் வந்து இதில் நிறைய இருக்கும். நிறைய பேர் இதில் பேரெல்லாம் சூப்பராக எழுதி வச்சுருந்தாங்க. நான் வந்து வீடியோ வந்து இதில் கம்மியாக தான் எடுக்க முடிஞ்சுது. இந்த அணில் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்ரீவாரி பாதம் அப்படின்ற மலையில் இந்த அணில் வந்து நிறைய இருக்குது. இது வந்து காட்டு அணில் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா செம்மண் கலரில் சூப்பராக இருந்துச்சு. இந்த அணிலுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனுஷங்க ஏதாவது வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதை பக்கத்தில் வந்து அதை வாங்கி சாப்பிட்டுட்டு போகும். கையில் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா நீட்டாக அழகாக வந்து வாங்கிட்டு போகும் ஃப்ரெண்ட்ஸு. தேங்காவாக இருந்தாலும் வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸோ இல்லை ஏதாவது காய்கறிகளோ கொடுத்தோம் அப்படின்னா நல்லா வந்து சாப்பிட்டுட்டு போகும். ஆனால் ஜூமில் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் தூரத்தில் இருந்து தான் எடுத்தேன், ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால எடுக்க முடியல. இதுலேயே வந்து 2 கலர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை கலரும் இந்த செம்மண் கலரும். அப்போ பார்த்தீங்கன்னா கையில் தேங்காயை உடச்சிட்டு நாங்கள் வச்சுருக்கும் போது எங்கள் பாப்பா வந்து அந்த தேங்காயை கொடுக்கும்போது அதை வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதை ரொம்ப தூரத்தில் போய் வாங்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், அது தேங்காயை வந்து நல்லா கொறிச்சு கொறிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு. இது வந்து ஸ்ரீவாரி பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்பதி மலையில் வந்து நம்ம பெருமாள் வந்து இங்கே தான் முதல் முதல்ல கால் பதிச்ச இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கீழே போயிட்டு அந்த இடத்தெல்லாம் நம்ம சுற்றி பார்த்துட்டு மேலே வந்து திருப்பதிக்கு நம்ம மலை மேலே போக ஆரம்பித்தாச்சு. மலை மேலே போகிறதுனா கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்காக நம்ம வந்துட்ருக்கோம். இது வந்து சொர்க்கவாசல் திறக்கிற அன்னைக்கு வந்து நல்ல டெக்கரேட்டிவ் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க.
நல்லா வழித்தடமெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். போயிருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப அருமையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூவாலையும் அப்படியே காய்கறிகள், இலை, அப்புறம் இந்த தென்னம் ஓலை, பனம் ஓலை, ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம், நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரூட்ஸாலேயே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்க அருமையாக இருந்திருக்கும். என்ன ஒன்றுன்னா அதை வீடியோ எடுத்திருக்க முடியாது. ஏன்னா நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டாலே வந்து நம்ம மொபைலெல்லாம் வாங்கி வச்சுருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே அந்த மொபைலு பேக்கெல்லாம் கொடுத்து நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இருக்கிற வழித்தடத்தையே பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போயிருந்த இந்த 10 வருஷத்தில் பார்த்திங்கன்னா இந்த வருஷம்தான் கோயிலை ரொம்ப அழகாக அலங்கரித்து நாங்கள் பார்த்தோம். சுற்றி பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 6 நாள் வந்து எப்படியோ பொழுத ஓட்டியாச்சு அங்கேயே. உள்ளே வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் மொட்டையெல்லாம் போட்டுட்டு குளிச்சுட்டு தேவையான அளவு மட்டும் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு தேவையானதை மட்டும் நாங்கள் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே நடந்து போய்கிட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சுன்னா அந்த ஃப்ரூட்ஸு அந்த காய்கறிகள்லாம் வந்து ரொம்ப வேஸ்ட்டான மாதிரி தான். அதெல்லாம் வந்து திரும்ப ரீயூஸ் பண்ணவே முடியாது. நிறைய வேஸ்ட்டு ஆன மாதிரி தான் தோணுச்சு. பட் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. சொர்க்கவாசலுக்குள்ளே போய் நீங்கள் அதெல்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் இந்த 2025 போய் பார்த்துருக்கீங்க அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து நம்ம திருமலைக்கு போகிற வழியில் வந்து கொஞ்சம் பார்க் மாதிரி ஏரியாலாம் நிறைய இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அந்த ஏரியா தான். உள்ளே வந்து நம்ம போகிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே கொடுத்துட்டு உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். இது வந்து நைட் வியூ ஃப்ரெண்ட்ஸ். நைட்டில் வந்து இது எடுத்தது. அந்த அன்னைக்கு வந்து நைட்டில் எடுத்தது. போயிட்டு வந்ததுக்கப்புறமா வந்து எடுத்த கிளிப்பிங் தான் இது. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் ஷோகேஸுக்காக ஒரு திருப்பதி சிலையை வச்சு நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அந்த முன்னாடி பார்த்தாலே தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் எடுத்திருக்கேன் நான். அதை அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணி காமிக்கிறேன்.
இவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிறதா?
இது வந்து நைட் வியூவு சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா லைட் செட்டிங்ஸாகவும்
என்ன கட் பண்ண?
நான் கட் பண்ணேன்.
செம்மையாக இருந்தது. இன்னும் வந்து வெளியில் அந்த டெக்கரேட் பண்ணியிருந்த அந்த சொர்க்கவாசல் பார்த்திங்கன்னா உள்ளே போய் பார்க்குறது வந்து வெளியிலேயே செட்டிங்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நான் அப்லோட் பண்ணுறேன்.
இதுக்கு தான் நீ அடிக்காம வர்றது.
அக்கா இது நான் என்ன பண்றேன்?
சக்கரை என்னன்னு சொல்றது?
இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you so much. Next ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.